கடைசி போட்டான். இது மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய ஓட்டமாவடி பிரதேச சபையின் கோர்லைப்பற்று தெற்கு கிரான் பிரதேச செயலகத்தின் கள்ளிச்சை கிராம சேவை பிரிவுக்குட்பட்ட கள்ளிச்சை கிராமமாகும். இந்த கிராமம் வரலாற்று பூர்வமாக முஸ்லிம் சமூகம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழ்ந்த ஒரு பாரம்பரிய கிராமமாகும். இந்த கிராமத்தை பொறுத்தவரையிலும் கடந்த காலங்களில் முஸ்லிம் சமூகத்தினுடைய வரலாற்றை பின்னோக்கி பார்க்கிற போது மட்டக்களப்பு மாவட்ட முஸ்லிம் சமூகம் குடியேறிய ஆரம்ப குடிகளில் இதுவும் ஒரு வரலாற்று பூர்வமான கிராமமாகும் இந்த கள்ளிச்சை பிரதேசம். இந்த பள்ளிவாயல், இந்த கட்டடங்கள், இந்த கிணறு, இன்ன பிற வரலாற்று பூர்வமான இந்த ஆவணங்கள் இந்த கிராமத்தை பார்க்கிற போது உண்மையிலேயே கல்குடா முஸ்லிம் சமூகம் சிட்டிசன் படத்திலே வருகின்ற ஒரு அத்திப்பட்டி கிராமத்தை எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறது. அந்த அத்திப்பட்டி கிராமத்தின் ஹீரோவாக வருகின்ற ஒரு சிங்கமாக எங்களுடைய சகோதரர் சிம்சான் இதோ உங்கள் முன்னிலையில இருக்கிறார். அந்த கள்ளிச்சை கிராமத்தின் வாரிசாக உண்மையிலேயே கள்ளிச்சை கிராமம் என்பது அன்புள்ள கல்குடா முஸ்லிம் சமூகம் புத்திஜீவிகள் வளர்ந்து வருகின்ற அடுத்தடுத்த தலைமுறைகளுக்காக நாங்கள் இந்த கிராமத்தை ஆவணப்படுத்துகின்ற பணியிலே ஈடுபட்டு வருகின்ற எங்களுடைய சகோதரர்கள் நாங்கள் இந்த கிராமத்துக்கு இன்று வருகை தந்திருக்கின்ற உண்மையிலேயே சிட்டிசன் படத்தை மீண்டும் மீண்டும் பார்த்தால் கள்ளிச்சை கிராமம் எங்களுடைய கல்குடா முஸ்லிம் சமூகத்தினுடைய கல்குடா உலமா சபை, இஸ்லாமிய அமைப்புகள், புத்திஜீவிகள் என்று இன்ன பிற அரசியல் தலைமைகள் உட்பட கொண்டு வரும். இந்த இடத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய எங்களுடைய முஸ்லிம் சமூகத்தினுடைய வரலாற்றை பார்க்கிற போது இந்த பிரதேசம் யுத்த காலங்களிலே பாரம்பரியமாக பாதிக்கப்பட்ட கிராமங்களில் இந்த பிரதேசம் ஒரு முக்கியமான ஒரு கிராமமாகும். இந்த கிராமத்தை பொறுத்தவரையிலும் எங்களுடைய அரசியல் தலைமைகள், எங்களுடைய புத்திஜீவிகள், உலமாக்கள், இஸ்லாமிய அமைப்புகள் விடுகின்ற இடைவெளி என்னவென்று சொன்னால் அன்புக்குரிய எங்களுடைய சகோதரர்களே, மகாவலி அமைச்சினுடைய மகாவலி பி வலயம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த வலயத்துக்குள் நேரடியாக வருகின்ற ஒரு பிரதேசமாகும் இந்த கள்ளிச்சை. இந்த கள்ளிச்சை கிராமம் மகாவலி அமைச்சர் இன்றைய ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அவர்களுடைய கைகளிலே இருக்கிறது.
கடந்த யுத்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யுத்த காலங்களில் எமது குடும்பம் வந்துக்கிட்டு எல்டிடி எல்டிடியுடைய யுத்த கால பகுதியில் இந்த கிராமத்தை விட்டு வெளியேறினார்கள். வெளியேறி நூற்றி முப்பத்தி ஆறு குடும்பங்கள் நூற்றி முப்பத்தி ஆறு குடும்பங்களில் ஐம்பது குடும்பங்கள் ரச்சிதன ஜெயந்தியா போன்ற இடங்களில் குடியமர்த்தப்பட்டு மீதமுள்ளவர்கள் அத்துக்கலை, திவுலானை மற்றும் இருபத்தி ரெண்டு குடும்பங்கள் மாஞ்சோலையில் குடியேறினார்கள். அந்த மாஞ்சோலையில் குடியேறிய குடும்பங்களிலே நாங்களும் எங்களுடைய தகப்பனார் அந்த ஒரு மாஞ்சோலையில் குடியிருந்தோம். ஆனால் இதுவரை காலமும் இவர்களுக்கான எந்த ஒரு மீள்குடியேற்ற வசதிகளோ அவர்களுக்கான மீள் காணிகள் எதுவும் இதுவரை வழங்கப்படவில்லை. அதில் ஐம்பதுக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு ரச்சித்தானை ஜெயந்தியா பகுதிகளில் மகாவலி மகாவலி திட்டத்தின் கீழ் குடியிருப்பு காணியும் விவசாய காணியும் வழங்கப்பட்டது. அதை பின் அதைத் தொடர்ந்து யுத்த காலங்கள்லாம் முடிவடைந்ததற்கு பிற்பாடு பல பல தடவை பல தடவைகள் அரசியல்வாதிகளிடமிருந்து அடுத்தது அரசு நிர்வாகிகளிடமிருந்து இவர்களுக்கான மீள்குடியேற்றத்துக்குரிய அனைத்து விதமான முன்னெடுப்புகளும் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இதுவரை இவர்களுக்கு எந்த ஒரு மாற்று நடவடிக்கைகளும் இடம்பெறவில்லை. ஆனால் இதை அண்டி உள்ள தமிழ் பிரதேசங்கள் இரண்டு மூன்று பிரதேசங்கள் காணப்படுகிறது. இவர்களுக்கான அனைத்து மீள்குடியேற்றங்கள், அடுத்து தொழில் வாய்ப்புக்குரிய வசதி வாய்ப்புகள் என்று பல எல்லா எல்லா வகையான மீள் மீள்குடியேற்றத்துக்குரிய திட்டங்கள் அனைத்தும் நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது. பிரதேசத்துக்கு வந்துக்கிட்டு ஆரம்பத்தில் மீள்குடியேற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு பதினைந்து பேருக்கு தகரம் சீமந்துகள் வழங்கப்பட்டிருந்தது. இங்கே முக்கியமான பிரச்சனையாக காணப்படுகிறது யானை. பிரதேசத்தில் யானை குடிகொண்டிருக்கிறது. ஒரு பதினைந்து பேரை இங்கே மீள்குடியேற்றினால் ஒவ்வொருத்தருக்குரிய இடங்களும் ஒரு ஆறு மீட்டர், அஞ்சு மீட்டர், நாலு மீட்டர் தள்ளி தள்ளி தான் இருக்குது. அப்போ இங்கே வந்து இருக்க மாட்டாங்க பொதுமக்கள். இப்போ எல்லா ஒட்டுமொத்தமாக இங்கே குடியேறக்கூடிய குடும்பங்கள் ஐம்பது அறுபதுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இருக்குது. அந்த ஒட்டுமொத்தமாக அந்த குடும்பங்களை இங்கே குடியேற்றுவார்களாக இருந்தால் எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் இங்கே குடியேறுவார்கள். பதினைந்து பேருக்கு மாத்திரம் அவர்கள் மீள்குடியேற்றத்திற்கு தகரம் சீமாந்துகளை வழங்கிவிட்டு அவர்கள் ரீசெட்டில்மெண்ட் அமைச்சு அமைச்சினூடாக ஆட்கள் வந்து இங்கே பார்த்த டைமில் இங்கே யாரும் குடியேறவில்லை என்று ரிப்போர்ட் எழுதி மீள்குடியேற்றத்தை தடை செய்திருந்தார்கள். அப்போ இது சம்பந்தமாக கச்சேரியில் நாங்கள் போய்த்து பேசிய போது அவர் சொன்னார்கள், எப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரீசெட்டில்மெண்ட்டுக்கு நாங்கள் வழங்கியிருந்தோம், நீங்கள் யாரும் அங்கு போய்த்து குடியேறவில்லைன்னு சொல்லி. இவக பொதுமக்களாகிய எல்லோரும் வந்துக்கிட்டு அங்கே பேசின இடத்துல எங்கள் மொத்தமாக இருக்கிற ஐம்பது அறுபதுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் மீள்குடியேற்றுங்கள், அதுக்கு பிறகு நாங்கள் மீள்குடியேறுகிறோம், அங்கே யானை பிரச்சனையெல்லாம் இருக்குன்னு சொல்லி. அப்போ இதை ஒரு மழுங்கடிப்பு செய்கிற ஒரு காரியமாகத்தான் இது இங்கே இந்த பிரதேசங்களில் முஸ்லீம்களை குடியேற்றக்கூடாது என்கிற ஒரு எண்ண எண்ணத்திலேயே அதிகாரிகளும் இதை செய்து வருகிறார்கள்.
மன்சூர், பொதுவாக இந்த பிரதேசத்திலே, அதாவது இந்த கள்ளிச்சை பிரதேசமானது, என்னுடைய தகப்பனார் கூட இந்த பிரதேசத்திலே விலானை ஜிஎஸ் கடமையாற்றியிருக்கின்றார் எழுபதாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலத்தில். அந்த வகையிலே தற்பொழுது இந்த பிரதேசத்தில் அதாவது மீள்குடியேற்றம் சம்பந்தமாக மாகாண சபை உறுப்பினர் சிபிலி ஃபாரூக் பல நடவடிக்கைகள் எடுத்திருந்தார். பல சபைகள் இங்கு விஜயங்களை மேற்கொண்டிருந்தார். எதுவும் நடக்கவில்லையா?
உண்மையிலேயே இந்த பிரதேசத்திலே சகோதரர் பிரதி அமைச்சர் அமீர் அலி தொடக்கம் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் தலைவரினுடைய இணைப்புச் செயலாளர் முபீன் சார், தொடர்ந்து எங்களுடைய சிப்லி ஃபாரூக், இன்ன பிற அரசியல் தலைமைகள் என்று ஒட்டுமொத்தமாக இந்த பிரதேசத்தை பார்வையிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பிரச்சனைகள் தெரியும். உண்மையிலேயே மூடி மறைக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனையாக அரசியல் தலைமைகளுக்கு அப்பால் அரசு நிர்வாகத்தை பொறுத்தவரையிலும் இந்த பிரதேசம் மகாவலி பி வலயத்துக்குட்பட்ட ஒரு பிரதேசமாகும். அரசாங்கத்துக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய அரசு நிர்வாகிகள், அரசாங்க அதிபர், கோரளைப்பற்று தெற்கு பிரதேச செயலாளர், காணி உத்தியோகத்தர் இன்ன பிற முக்கிய அதிகாரிகளால் கொடுக்கப்பட்டிருக்கின்ற தகவலை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. மகாவலி பி வலயத்துக்குரிய இந்த பிரதேசத்திலே முஸ்லிம்கள் அத்துமீறி குடியேறியிருக்கிறார்கள் என்கின்ற அறிக்கைகள் அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது.
அத்துமீறி குடியேறியதாக அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக. அவ்வாறு அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்ட நேரத்திலே, அதாவது எம் எங்களுடைய அரசியல்வாதிகள், அதாவது முக்கிய மட்டக்களப்பு மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற முஸ்லிம் அரசியல்வாதிகள் எதை செய்து எதை ஏன் இந்த விடயத்தில் தலையிட்டு அதுக்கான மாற்று நடவடிக்கைகள் எடுக்கவில்லை? மகாவலி பி வலயம் என்று குறிப்பிடுகின்றீர்கள். மகாவலி பி வலயமானது முழுக்க முழுக்க ஜனாதிபதிக்கு கீழ் வருகின்ற ஒரு செயற்திட்டமாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஏன் இந்த அரசியல்வாதிகள் ஜனாதிபதி மட்டத்தில் இது சம்பந்தமாக பேசவில்லை?
உண்மையிலேயே எங்களுடைய அரசியல் தலைமைகள், என்னை பொறுத்தவரையிலும் எல்லா தரப்பு அரசியல் தலைமைகளும் இதில் ஒரு பொடுபோக்காக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வையாகும். காரணம், மகாவலி பி வலயம் என்பது இன்றைய நல்லாட்சி அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதுக்கு முதலிருந்த மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தலைமையிலான அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்த பிரதேசத்தை வர இந்த பிரதேசத்தை கள்ளிச்சையை பொறுத்தவரையிலும் ஒரு வரலாற்று நிகழ்வு தொடர்படுகிறது. அன்றைய பிரதமராக இருந்த பிரேமதாசா அவர்கள் நேரடியாக இந்த பிரதேசத்துக்கு தொடர்பட்டுத்தான் மாஞ்சோலையில் அந்த மீள்குடியேற்ற ஒரு கிராமத்தை, மாஞ்சோலை என்கின்ற பெயரே இந்த கல் கள்ளிச்சையினுடைய மறு வடிவம்தான் என்று கூட சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் அன்றைய பிரதமராக இருந்த வீடமைப்பு அமைச்சராக இருந்த ரணசிங்க பிரேமதாசா அவர்கள் இந்த கள்ளிச்சையினுடைய முஸ்லிம் சமூகம் ஒட்டுமொத்தமாக ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே போட்டியிட்ட எங்களுடைய மரியாதைக்குரிய கே டபிள்யூ தேவநாயகம் ஐயா அவர்களை வெல்ல வைத்த ஒரு முழுமையான கிராமம் என்கிற அடிப்படையில் நன்றி கடனாக இந்த கள்ளிச்சை சமூகத்தின் ஒரு பிரதிபலிப்பாகத்தான் மாஞ்சோலை என்கின்ற ஒரு புதிய கிராமத்தை, மீராவுடையில் இருந்த ஒரு பகுதி மாஞ்சோலை இருந்தாலும் அந்த நன்றி கடனை செலுத்துவதற்காக ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தினுடைய வீடமைப்பு அமைச்சராகவும் பிரதமராகவும் இருந்த கௌரவ பிரேமதாஸ் அவர்கள் நேரடியாக வந்து கள்ளிச்சை சமூகத்துக்கு நன்றி செலுத்தும் முகமாக உருவாக்கிய கிராமம் தான் மாஞ்சோலை. எனவே இந்த வரலாற்று ரீதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தின் அன்றைய பிரதமர் ஜே ஜே ஆர் ஜெயவர்தன எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதலாவது இரண்டாவது அரசியலமைப்பு மாற்றத்தை கொண்டு வந்து மகாவலி என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து முதலாவதாக இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்திருக்கிறார் என்பதற்கு இந்த பிரதேசத்தினுடைய இந்த பழமை வாய்ந்த இந்த வீதிகள், இந்த பள்ளிவாயல், பாடசாலை, இன்ன பிற அரசு அலுவலகங்கள் எல்லாம் சாட்சியாக இருக்கிறது.
கள்ளிச்சை பிரதேசமானது அதாவது விட்டுக் கொடுப்பு செய்யப்பட்ட ஐந்து கிராம சேவை பிரிவுகள், அதாவது கிரான் பிரதேச செயலகத்தில் இணைக்கப்பட்ட அந்த பிரதேசமாக இது கணிப்பிடப்படுகின்றது. அந்த வகையிலே இங்கு ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த முஸ்லீம்கள், அதாவது நூற்றி ஐம்பது குடும்பங்கள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த நூற்றி ஐம்பது குடும்பங்களுக்குரிய ஆவணங்கள், அதாவது அவங்களுடைய வாக்காளர் இடாப்புகள், மேலும் அவர்களுடைய சொத்து விவரங்கள் சம்பந்தமான ஆவணங்கள் கிரான் பிரதேச செயலகத்தில் இன்றும் இருக்கின்றதா அல்லது யுத்த காலத்தில் அது அழிவடைந்து விட்டதா?
கிரான் பிரதேச செயலகத்தை பொறுத்தவரையிலும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகமாகும். அவர்கள் சரி செய்கிறார்களோ பிழை செய்கிறார்களோ தெரியாது. முஸ்லிம்களுடைய மீள்குடியேற்றம் சம்பந்தமாக அவர்களுடைய அசமந்த போக்கு என்பது என்னுடைய பார்வையில் நூறு வீதம் மிக பிழையான ஒரு நகர்வாகும். இந்த பிரதேசம் ஒட்டுமொத்த எங்களுடைய சமூகத்தை இந்த காலகட்டத்திலே வடகிழக்கு இணைப்பு என்று தமிழ் தேசியமும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய பேரவை, தமிழர் புத்திஜீவிகள் என்று முன்னெடுக்கின்ற இந்த காலகட்டத்திலே நூறு வீதம் ஓட்டமாவடி பிரதேச சபைக்கு உள்ளடக்கப்பட்ட இந்த கள்ளிச்சை கிராமம் மீள்குடியேற்றப்பட வேண்டும். அதற்கான ஒரு முன்னோக்கிய நகர்வுகளில் தமிழ் தேசிய சமூகம் நாங்கள் எல்லோரும் தமிழ் பேசுகின்ற மக்கள் என்று அவர்கள் கருதுவார்களானால் இந்த முஸ்லிம் சமூகம் நூறு வீதமாக வாழ்ந்த இந்த பிரதேசத்தில் மீள்குடியேற்ற செய்வதற்காக உடனடியாக அவர்களுடைய நகர்வுகளை அவர்கள் ஆரம்பிப்பதுதான் வடகிழக்கு இணைப்பு என்று கதைப்பதற்கு முதல் முஸ்லிம் சமூகத்துக்கு தங்களுடைய அங்கீகாரத்தை வழங்குகிறார்கள் என்றால் இந்த புலனறுவை மாவட்டத்தின் எல்லை கிராமமான இந்த ஓட்டமாவடி பிரதேச சபைக்குட்பட்ட இந்த கள்ளிச்சை கிராமத்தை மீள்குடியேற்றம் செய்வதுதான் மட்டக்களப்பு தமிழ் தேசியம் முஸ்லிம் சமூகத்துக்கு செய்கின்ற மிகப்பெரிய ஒரு ஒரு அபிவிருத்தியாக, ஒரு இணைப்பாக்க பாலமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன்.
ஓட்டமாவடி பிரதேச சபைக்கு தற்பொழுது இந்த பிரிவானது இணைக்கப்பட்டு காணப்படுகின்றதால், அதாவது இந்த பிரதேசமானது கிரான் பிரதேச செயலகத்தில் இணைக்கப்பட்டும், ஆனால் தொடர்ந்தேர்ச்சி தொடர் தொடர் தொடர்ந்தேர்ச்சியாக இது ஓட்டமாவடி பிரதேச சபைக்குள்ள இருக்கின்ற நிர்வாகத்துக்குள் இருக்கின்ற ஒரு பிரதேசமாக காணப்படுவதால் ஓட்டமாவடி பிரதேச சபையானது இந்த விடயத்தில் ஏன் முக்கியத்துவம் கொடுத்து இன்னும் இதற்குரிய மாற்று நடவடிக்கைகள், அபிவிருத்திகள் சம்பந்தமாக இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கின்றது?
உண்மையிலே ஓட்டமாவடி பிரதேச சபையிலே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் மக்களுடைய வாக்குகளினால் தெரிவு செய்யப்பட்ட ஓட்டமாவடி பிரதேச சபையின் தவிசாளர்களும் பிரதேச சபையும் ஓட்டமாவடி பிரதேச சபைக்குரிய இந்த கள்ளிச்சை கிராமத்தை திரும்பி பார்க்கவில்லை என்பதற்கு இந்த வீதிகள், இந்த குளம், இன்ன பிரதே இன்ன பிற அபிவிருத்தி திட்டங்கள் பெரிய ஒரு சாட்சியாக இருக்கிறது. எனவே அன்புக்குரிய எங்களுடைய எதிர்காலத்திலே ஓட்டமாவடி பிரதேச சபையை கைப்பற்றப் போகின்ற எங்களுடைய அன்பு சமூகம், இந்த கள்ளிச்சை கிராம முஸ்லிம்கள் நூறு வீதமாக வாழ்ந்த இன்றைக்கும் இந்த நிமிடம் வரையிலும் ஓட்டமாவடி பிரதேச சபைதான். எனவே எந்த ஒரு பேர் பலகைகளையும் வீதிகளுக்கு இடப்பட்ட இங்கு காண முடியாது. எந்த ஒரு வீதிகளும் ஓட்டமாவடி பிரதேச சபையினால் அமைக்கப்படவில்லை. எனவே ஒரு வரலாற்றை தவறை செய்திருக்கின்ற ஓட்டமாவடி பிரதேச சபை தவிசாளர்கள், அந்த பிரதேச சபையினுடைய நிர்வாக கட்டமைப்பு என்ன செய்திருக்கிறார்கள் என்பது கல்குடா முஸ்லிம் சமூகம் தங்களை மீள வாசிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறார்கள். அன்புள்ள அன்பு நண்பர் இர்சாத் அவர்கள், இந்த குளத்தை பாருங்கள். இந்த குளம் கல்குடா தொகுதியினுடைய புனானை மேற்கு ஆறு விவசாய கண்டங்களுக்குமான ஒரு பாரிய குளமாகும். இந்த குளத்தை பாருங்கள் எப்படி தூர்ந்திருக்கிறது. இந்த குளம் ஆழமாக ஆழமாக்கப்பட்டு அகலமாக்கப்பட்டு இந்த குளம் பாரிய நீர் தேக்கி வைக்கப்படுகின்ற குளமாக மாறினாலே போதும். கல்குடா முஸ்லிம் விவசாயிகள் இந்த குளம் புனானை மேற்கு ஆறு விவசாய கண்டங்களுக்கு மேற்கு புறத்திலே இருக்கின்ற கள்ளிச்சை கிராமத்தினுடைய பாரிய ஒரு குளமாகும். இந்த குளத்தினுடைய அபிவிருத்தியின்மையே எங்களுடைய கல்குடா சமூகத்தை அரச தலைமைகள், அரச நிர்வாகிகள் புறக்கணிப்பதற்கான ஒரு பிரதான வரலாற்று சான்றாக தடயமாக இருக்கிறது என்பதை ஊடகவியலாளர் நண்பர் இர்சாத் அவர்களே இங்கே பாருங்கள்.
பிரதேசத்திலே அதாவது ஆரம்ப காலத்தில் அதாவது மக்கள் முஸ்லிம் மக்கள் இந்த பிரதேசத்தில் குடியிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலே கூடுதலான மக்கள் விவசாயத்தினை ஒரு தொழிலாக செய்து வந்திருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த காணிகள் அவர்களுக்கு சொந்தமான காணிகள் இப்பிரதேசத்தில் இருந்திருக்கின்றன. ஏன் முஸ்லிம் மக்கள் அதாவது குடிபெயர்ந்த முஸ்லிம் மக்கள் மீண்டும் இந்த யுத்த நிறுத்தத்துக்கு பிறகு இந்த சமாதான சமாதானத்துக்கு பிறகு யுத்தம் முடிவுற்றதுக்கு பிறகு இங்கு வந்து அந்த விவசாயங்களை மேற்கொள்ளாமல் இருக்கின்றார்கள்?
ஆரம்ப காலத்தில் வந்து இங்கே விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பிறகு வந்துக்கிட்டு மீள்குடியேற்ற சம்பந்தமாக வந்துக்கிட்டு கச்சேரியின் ஊடாகவும் மீள்குடியேற்ற அமைச்சின் ஊடாகவும் வந்து இங்கே குடியிருந்து இதுகளை செய்ய சொல்லி சொன்னேன். அதுக்கு பிறகு வந்துக்கிட்டு குடியேறத்துக்கு வந்துக்கிட்டு இங்கே எட்டு சீமந்து பேக்கும் பன்னிரெண்டு தகரங்களும் கொடுத்து இங்கே மீள்குடியேற்ற சொன்னதுக்கு யாரும் வந்து மீள் குடியேறலை. இங்கே இந்த ஆரம்பத்தில் நான் சொன்னது மாதிரி இங்கே யானைகளுடைய அட்டகாசம் இருக்குது.
அந்த யானைகளுடைய அட்டகாசம் ஆரம்பத்தில் இருக்கவில்லை அந்த காலத்தில்.
இப்போ ஏன் ஆரம்பத்தில் வந்துக்கிட்டு பக்கத்தில் இருந்த ஊரெல்லாம் வந்துக்கிட்டு காடாக இருந்த டைமில் யானைகள் இங்கே வரலை. இப்போ பக்கத்தில் இருந்த வடமுனை எல்பி வடமுனை எல்பியெல்லாம் வந்துட்டு ஆட்கள் குடியேறினதுக்கு பிறகு அங்கே இருந்த யானைகள் எல்லாம் இப்போ கள்ளிச்சை பிரதேசங்களுக்குள்ளேயே வந்து குடியேறி இருக்குது.
கள்ளிச்சை கிராமத்துக்கு செல்கின்ற ஒன்று தசம் ஆறு கிலோமீட்டர் உடைய பேர்பலையாகும் இந்த இந்த பேர்பலகை. இந்த வடமுனை எல் என்கின்ற இந்த கிராம சேவை பிரிவுக்கு செல்கின்ற இந்த பிரதான மின்சார இணைப்பிலிருந்து ஒன்று தசம் ஆறு கிலோமீட்டர் தான் கள்ளிச்சை கிராமத்துக்கு நிரந்தர மின்சார இணைப்பை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு எங்களுடைய அரசியல் தலைமைகள், அரசு நிர்வாகிகளுக்கு இருக்கிறது. எங்களுடைய இந்த சமூகத்தை இந்த பிரதேசத்திலே நிரந்தர குடியிருப்பாளர்களாக ஆக்க வேண்டுமானால் பிரதானமாக கள்ளிச்சை சமூகம் எதிர்நோக்கின்ற பாரிய சவால் யானைகளின் தொல்லையாகும். காடுகள் அழிக்கப்பட்டதினால் இந்த பிரதேசம் குடியேற்றப்படாத ஒரு பிரதேசமாக இருக்கிற காரணத்தினால், காடுகள் பிடித்திருக்கின்ற காரணத்தினால் இந்த பிரதேசத்தில் தான் யானைகளின் குடியிருப்பாக தற்போது மாறியிருக்கிறது. எனவே இந்த யானைகளுக்குரிய வனவிலங்கு அமைச்சராகவும் ஜனாதிபதி இன்ன பிற அமைச்சர்களும் இருக்கின்ற காரணத்தினால் யானைகளின் தொல்லையை கட்டுப்படுத்துவதற்கு யானை வேலிகளை அமைத்து மின்சாரத்தை இணைத்து மீள்குடியேற்றத்துக்குரிய அத்தனை ஒழுங்குகளையும் இந்த சமூகத்துக்கு செய்வார்களானால் எங்களுடைய அரசியல் தலைமைகள் அரசியல் விட்டுக்கொடுப்புகளோடு எங்களுடைய சமூகத்தின் ஒரு நிரந்தர கிராமம் என்கின்ற அடிப்படையில் இந்த பிரதேசத்தை ஒரு நிரந்தர குடியிருப்பை ஏற்படுத்துவதற்கு தங்கள் தங்களால் முடியுமான விட்டுக் கொடுப்புகளை அரசியல் தலைமைகள் செய்து சரியான ஒரு கூட்டிணைவோடு இந்த நகர்த்துவார்களானால் கல்குடா கள்ளிச்சை சமூகத்துக்கு செய்கின்ற ஒரு பாரிய பணியாக வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்பதை கல்குடா சமூகத்தின் ஒரு அங்கத்தவன் என்கிற அடிப்படையிலே அவர்கள் தாழ்மையாக அவர்களிடத்தில் விண்ணப்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய நண்பர் ஊடக நண்பர் இர்ஷாத் அவர்களே, இந்த பிரதேசத்தின் பெயர் பலகைகளை இட்டு இட்டு சவுத்து போய் எங்களுடைய ச கள்ளிச்சை சமூகம் ஒரு இறந்த ப பழ பழமை வாய்ந்த ஒரு போக்கிலே தங்களுடைய கிராமத்தினுடைய வரலாற்று பெயரை பதித்து வைத்திருக்கிறார்கள். ஓட்டமாவடி பிரதேச சமூகம் திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான தடங்களில் இதுவும் ஒன்று என்பது. மாவடி பிரதேச சபை இந்த பிரதேசத்திலே எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த உடைந்த பலகையில் எழுதப்பட்டிருக்கின்ற இந்த கள்ளிச்சை கிராமத்தின் பெயர் பலகையை ஒரு எடுத்துக்காட்டாக.